முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ தேடிய அன்பு இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றது தங்கமே. நாளைய விடியல் உனக்கு மிக பெரிய அற்புதத்தை வரவேற்க காத்து கொண்டே இரு. நீ இத்தனை நாட்களாக எந்த அன்பு காதல் உன்னை தேடி வர வேண்டும் என்று ஏங்கி தவித்து கொண்டு இருந்தாயோ, அந்த அன்பு இப்பொழுது தானாகவே உன்னை தேடி வரப்போகின்றது. இவர்கள் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையே என்ற உண்மையை நான் அறிந்து விட்டேன் தங்கமே. அதனால்தான் நீ தேடும் அந்த ஒரு உறவையே உன்னிடம் நான் சேர்க்கவும் வந்துவிட்டேன். வாழ்க்கையில் எவ்வளவோ நீ பார்த்து கடந்து வந்துவிட்டாய், அனைத்தையும் சகித்தும் வாழ்ந்து விட்டாய். இருந்தாலும் உனக்கு தேவை இப்பொழுது உண்மையான ஒரு அன்பு மட்டுமே. அந்த அன்பை கொடுக்க யாருமே இல்லை என்று நீ வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். கவலைப்படாதே தங்கமே, நான் உனக்கு உண்மையான உறவு தான். இருந்தாலும் நீ எதிர்பார்ப்பது உன்னுடைய உயிரான துணையிடம் மட்டுமே. நிச்சயம் நீ தேடிய அன்பு உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது தங்கமே. இதில் எந்தவித கவலையும் உனக்கு வேண்டாம். ஏனென்றால் உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். அவநம்பிக்கை உண்டாக்கும் எந்த செய்திக்கும் தடங்கல்களுக்கும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தரவே வேண்டாம். அனைத்தையும் செய்கிற நான் இருக்கும் பொழுது எல்லாம் விரைவில் சுபமாக நடக்கும். என்னை நினை, நான் அனைத்தையும் உனக்காக விரைவில் மாற்றுகின்றேன். நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இனி உன் வாழ்க்கை ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கும். ஏனென்றால் அனைத்தையும் பார்த்து கொண்டு இருப்பது உன் முருகன் அப்பா தானே. நான் இருந்து உனக்கு நல்வழி காட்டுகின்றேன். இந்த வாழ்க்கை என்னை வெறுத்து ஒதுக்கினாலும் நான் மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையே பற்றி கொள்ள உதவுகின்றது உன்னுடைய ஆறுதலான வார்த்தைகள் என்று நீ என்னிடம் கூறுகின்றாய் தங்கமே. எனக்கு மகிழ்ச்சி தான். உனக்கு தேவையை நான் பூர்த்தி செய்கின்றேன். நீ தேடிய அன்பு தானாகவே உன்னை தேடி வரும். நாளைய விடியல் உனக்கு மிக பெரிய இன்ப அதிர்ச்சியும் அற்புதமும் நடக்கும். ஓம் முருகா, யாமிருக்க பயமேன்.